Puthiya Boomi நண்பர்களே வணக்கம், நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி, இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயம் அடங்கிய கண்டென்ட்டுக்கும் சரி, இந்த காணொலிக்குள்ள வரப்போறவங்களுக்கும் பாருங்க, இந்த இன்ட்ரோ ரொம்ப பொருத்தமா இருக்கும். அறிவிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு மனுஷ ஜென்மமே, ஹே அறிவிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு மனுஷ ஜென்மமே, அட கடவுளும் மதங்களும் சாதியும் மனுஷனை பிரிக்குதடா, இந்த மனுஷனின் மூளைய பக்தி என்னும் கரையா அரிக்குதடா, மனுஷனுக்கே பிரச்சனையா சாமிக்கு மட்டும் அர்ச்சனையா. அபிஷ்டு அப்படிலாம் பேசப்படாதடா, பேசும்போதே அப்படிலாம் பேசப்படாதுன்னு சொல்றோம். ஆனா பாட்டே பாடுறல, பாடக்கூடாதே. ஏன் அப்படிலாம் பாடுறீங்க? கண்டிப்பா அப்படிலாம் பாடக்கூடாது, தப்பு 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 தப்புன்னு இதை போல பாடல் வரிகளில் வருகின்ற வரிகளே தப்புன்னு சொல்லும்போது அப்போ இதெல்லாம் நியாயங்களா? எதெல்லாம் நியாயங்களா? அதைத்தான் பாருங்க இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். சனாதன தர்மம் இழிவுபடுத்திட்டீங்களே, இந்துத்துவ கொள்கை ஐயோ கேவலப்படுத்திட்டீங்களே, சார்பாளர்கள் இருக்காங்க ஐயோ விமர்சனம் பண்ணிட்டாங்களே, என்னையா இப்படி விமர்சனம் பண்றேன், கோவில்ல இதை போல ஐயோ கோவிலை பத்தி பேசிட்டாங்களே, வேற்று மதத்துக்கிட்ட இருந்து, அது முக்கியமா பாருங்க NGO கிறிஸ்துவ மிஷினரி கிட்ட இருந்தாலும் காசு வாங்கிட்டு இதே போல பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. நாங்க என்ன சொல்ல வரோம்னா, நீங்க எதுவுமே சொல்ல வேணாம், நீங்க சொல்றது எல்லாமே பாருங்க எங்களோட அவாள்கள் கூட்டத்துக்கும் எங்க சார்வாள்கள் கூட்டத்துக்கும் ஒட்டுமொத்தமாக பாருங்க இந்து மதத்துக்கு எதிராக தான் நீங்க சொல்ல வரீங்க. இப்படி எதை குறித்து ஊருக்குள்ள ஏதாவது பேச ஆரம்பிச்சாலே பேச ஆரம்பிக்கிறவங்க என்ன சொல்ல வராங்க, எந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்க விரும்புறாங்கன்னு முழுசா கேட்காம ஆரம்பிக்கும் போதே முதல் வரியை கேட்டுட்டு ஐயோ இழிவுபடுத்திட்டாங்க, அம்மம்மா கேவலப்படுத்திட்டாங்க, அப்பப்பா விமர்சனம் பண்ணிட்டாங்க. அதுவும் பாருங்க, எஸ்பெஷலி ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சியோட நிரந்தர மாநில தலைவர் நான் தான். கர்ண மகாராஜா கவச குண்டலத்தோடு பிறந்த மாதிரி நான் பாருங்க போர்டோடு தான் பிறந்தேன். எங்கள் கட்சியோட நிரந்தர மாநில தலைவர் எழுதப்பட்ட போர்டோடு தான் பிறந்தேன்ற ஒரு கணக்காக கழுத்துக்குள்ள போர்டை உள்ள வச்சு ஆப்ரேஷன் பண்ணி சுற்றி நிற்பாரு.
என் பேர் அண்ணா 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 அண்ணாமலை.
அர்ஜென்டா அர்ஜென்ட் அர்ஜென்டா.
தலைவர் பாரதிய ஜனதா.
அவரே தான் நடக்காத ஒரு விஷயத்தை குறித்து எங்கேயோ டைம் மிஷின் யாருக்கிட்ட வந்துருக்க போது கண்டுபிடிச்சி பாருங்க, வாடகைக்கு வாங்கி வந்து 1956ஆம் காலத்துக்கு போயிட்டு சீரியல் வைஸ் இவங்களுக்கு அப்புறம் இவங்க, இவங்களுக்கு அப்புறம் இவங்க, முன்னாடி பின்னாடி யார் சீரியல் வைஸ் வந்து பேசுறாங்க அப்படின்ற ஒரு சீரியல் நம்பரை சொல்லிட்டு அறிஞர் அண்ணா அவர்களை குறித்து ஒரு விஷயம் சொன்னாரே.
முத்துராமலிங்க தேவரையா உத்தரமா இருக்கான். முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு, இன்னொரு முறை நான் கடவுளை நம்ப மாட்டேன், கடவுள் இல்லை என்று சொல்பவன் கடவுளை நம்புறவங்களை பத்தி பேசினாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இதுவரைக்கும் பாலியல் அபிஷேகம் நடந்திருக்கிறது. இன்னொரு முறை தமிழகத்தில் கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்களை பற்றி தவறாக பேசினால்
இன்னொரு முறை கடவுளை குறித்தோ கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களை குறித்தோ ஏதாவது இழிவுபடுத்தி பேசுறதை நான் பார்த்தேன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பால் அபிஷேகத்துக்கு பதிலாக என்ன அபிஷேகம் நடக்கும்?
மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல் பி டி ராஜன் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயிலிருந்து வந்தேன்.
எதுக்காக அப்பேற்பட்ட ஒரு அபிஷேகம் நடக்கும்னு சொன்னாரு? கடவுளை குறித்து யாராவது இதை போல இழிவுபடுத்தி பேசினா அந்த மாதிரி ஒரு அபிஷேகம் நடக்கும்னு சொன்னார். இந்த வார்த்தையை ஞாபகம் இருக்கட்டும், தப்பு கிடையாது, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்க, இந்துத்துவா என்பது அது மதம் சார்ந்ததா அல்ல, அது ஒரு வாழ்வியல் முறை. இதே மாதிரி தான் சனாதன தர்மம்னா என்னன்னு கேட்டா, ஐயோ சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு சொல்றாங்களே, டெங்கு மலேரியா கொரோனா கொசு கூடலாம் கம்பேர் பண்றாங்களா, அதெல்லாம் ஒழிக்கிற மாதிரி இதையும் ஒழிக்கணும்னு சொல்றாங்களே, அதுனா என்னன்னு தெரியுமா? அதைத்தான் சாமி நாங்கள் வெயிட் பண்றோம், என்னன்னு சொல்லுங்க. சனாதன தர்மம்னா என்னன்னு எல்லாருக்கும் புரியுற மாதிரி 4 வரியில விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்டா அது ஒரு வாழ்வியல் முறை. இப்போ அதே மாதிரி அதே வரிசையில் தான் பாருங்க, இந்துத்துவா என்பது மதம் சார்ந்தது அல்ல, அது ஒரு வாழ்வியல் முறை. சொல்றது யாருங்க? இந்த மாதிரி விளக்கத்தெல்லாம் விழாவரியாக விளக்குறது யாருங்க? தற்குறி மலை தான். அதே தற்குறி மலை தான். அவர் ஏன் இந்த மாதிரி விளக்கத்தை இப்போ விளக்கணும்? அவரை தான் தேவையில்லாத கருத்தை இழுத்து விட்டாரு. இழுத்து விட்ட கருத்துக்கு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இதை போல சொல்றாரு, இந்துத்துவா என்பது அது மதம் சார்ந்தது அல்ல, வாழ்வியல் முறை. அது குறித்து அதிமுகவுடன் விவாதிக்க நான் தயார், அதிமுக தயாரா? எதுக்காக அதிமுகவை விவாதத்துக்கு கூப்பிடுறாருன்னா, ஜெயலலிதா அவர்கள் தீவிர இந்துத்துவா தலைவியாக இருந்தாங்களாம். அவங்க தீவிர இந்துவாகத்தான் இருந்தார், இந்துத்துவா தலைவியாகத்தான் இருந்தார்னு ஒரு புத்திசாலி கிடையாதுங்க. ஒட்டுமொத்தமா பாருங்க, அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற எல்லா புத்திசாலியும் கிளம்பி வந்து ஜெயலலிதா அவர்களை குறித்து இந்த மாதிரி கருத்தை தெரிவிக்கிறாங்க. எதுக்காக இப்படிலாம் சொல்றீங்கன்னு கேட்டா அதுக்கு ஒரு சில காரணங்கள்லாம் எடுத்து போட்டாங்க. அவங்க எடுத்து போட்ட காரணங்களை குறித்து இதே போல தீவிர இந்துத்துவா தலைவியாக இருந்தாங்க அப்படின்ற ஒரு கருத்தை குறித்து நம்ம ஒரு காணொலி தனியாக பதிவிடுவோம். இந்த காணொலிக்குள்ள கொண்டு வந்து குழப்ப வேண்டாம். இந்துத்துவா என்பது சனாதன தர்மம் என்பது அது மதம் சார்ந்தது கிடையாது, எல்லாமே வாழ்வியல் முறை வாழ்வியல் முறை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுவும் வாழ்வியல் முறை தானோ? அழகழகான தமிழ் வார்த்தைகளை சார்வால் மொத்த மொத்தமாக தேடி தேடி எடுத்து வந்து கோத்து மாலையாக போட்டு அர்ச்சனை பண்ண அந்த முழு அர்ச்சனையை பாருங்க, போடவே முடியாது. ஏன்னா பாருங்க, அது கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு அப்பேற்பட்ட அழகழகான தமிழ் வார்த்தைகளால் அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க சார்வாள்கள். அதுவும் பாருங்க, இந்த மாதிரி டீப்பாக நல்ல தமிழ் வார்த்தையில டிஸ்கஸ் பண்ற அந்த டிஸ்கஷன் பாருங்க, எங்கேயோ அவங்க 4 செவுத்துக்குள்ளவோ அவங்களுக்கு சொந்தமான வீட்டுக்குள்ளவோ வேற எங்கேயோ கூட நடக்கலைங்க. சாமிக்கு முன்னாடியே, சாமியை தூக்கின்னு போற இடத்துலயே இன்ட்ரோல ஒரு பாட்டு வந்தது இல்லைங்களா, அந்த பாட்டை யாராவது கேட்டாங்கன்னா சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க, அபிஷ்டு இப்படிலாம் பாடப்படாதடா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, இன்னும் இதை போல சாமியை பற்றிலாம் இப்படிலாம் பாடுறீங்க அப்படி இப்படின்னு கேள்வி கேட்குற சார்வாள்கள் தான் பாருங்க சாமிக்கு முன்னாடியே என்ன மாதிரி வார்த்தைகளால் அர்ச்சனை பண்றாங்க. இப்படி அர்ச்சனை செய்து கொள்ளும் இந்த கூட்டம் பாருங்க, நம்மடமுடைய அவங்களுக்குள்ளவே பாருங்க 2 பேரா பிரிஞ்சு வழக்கம் போல இந்த இட்லி வடை போண்டா பஜ்ஜிக்காக சண்டை போட்டுப்பாங்க இல்லைங்களா. அந்த தோசை பாருங்க எங்க கூட்டத்துக்கு தான் முதல்ல வரணும், நாங்கள் சாப்பிட்டு மிச்சம் மீதி தான் உங்கள் கூட்டத்துக்கு போகணும் அப்படின்னு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இந்த மாதிரி விஷயங்களுக்காக சண்டை போட்டுக்கிற வழக்கம் போல 2 கூட்டம், வடகலை தென்கலை சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே கூட்டம் தான் பாருங்க 2 பேரும் மொத்தமாக சாமிக்கு முன்னாடியே நின்றுங்கன்னு எப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க.
இதுதான் இவங்க சொல்ற சனாதன தர்மம் என்கின்ற வாழ்வியல் முறையோ? இந்த வாழ்வியல் முறையைத்தான் பாருங்க சார்வாள்கள் கிட்ட இருந்து நம்ம பாடமாக கத்துக்கின்னு நம்மளும் அதை போலவே பேசி வாழணும்னு சொல்றாங்களோ. அதே மாதிரி தான் இந்துத்துவா என்பது மதம் சார்ந்தது கிடையாது, அது ஒரு வாழ்வியல் முறை. அந்த மாதிரி ஒரு வாழ்வியல் முறையை யாருக்கிட்ட கத்துக்கணும்னா இதை போல சார்வாள்கள் கூட்டத்துக்கிட்ட இருந்து கத்துக்குங்கன்னு சொல்றாங்களோ. திமுக எப்பவுமே கடவுளை குறித்தும் கடவுள் நம்பிக்கை குறித்தும் இந்து மதத்தை குறித்தும் இழிவுபடுத்தி விமர்சனம் பண்றதா அவங்க வேலையேன்ட்டு தக்குரிமலை போன்ற ஒரு சில நபர்கள் ஊர் உள்ள சொல்லின்னு சுத்தி நிற்கிற அவங்க கண்ணு மூக்கு காதலெல்லாம் விழலையோ. சார்வாள்கள் இதை போல சாமிக்கு முன்பாகவே இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் அர்ச்சனை பண்ற வீடியோலாம் ஒரு காலத்துல சாமி அந்த காலத்துக்குலாம் நம்ம போக வேண்டாம். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்த தலைவர் ஒருத்தர், அவர் பாருங்க அவங்க கூட்டத்தோட விழா மேடையில் ஒரு விஷயம் சொன்னார். தண்ணி கேட்டாராம். தண்ணியை வந்து அவர் தண்ணின்னு கேட்கல, அவர் வந்து பாருங்க தூத்தம் ஜலம் அப்படின்னு கேட்டாராம். அவங்க பாருங்க டக்குன்ட்டு இவர் ஜலம் தூத்தம்னு கேட்ட தண்ணியை வந்து தண்ணின்னு சொல்லிட்டாங்களாம்.
ஐயங்காரத்துக்கு போறேன், மாமி வந்துட்டே குழந்தை மாமாவுக்கு தண்ணி கொடுக்குறா.
உடனே பாருங்க சார்வாள், ஐயோ என்ன மாமி தண்ணியை தண்ணின்னு சொல்லிட்டேலே, இப்படி தண்ணியை தண்ணின்னு சொல்லலாமா? சொல்லப்படாதே.
நான் கேட்டேன், என்ன மாமி தண்ணி, ஐயோ என்ன மாமி தண்ணின்னு அப்படின்னு.
தண்ணின்னு சொல்லலாமா? என்ன கஷ்டகாலம் நமக்கு, தண்ணியை தண்ணின்னு சொல்றாங்களே, தண்ணியை தண்ணின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு சார்கிட்ட போய் கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், தண்ணியை வந்து ஜலம்னு சொல்லுங்க, தூத்தம்னு சொல்லப்படாதா?
என்ன கஷ்டம் அந்த மாமிக்கு தீர்த்தம்னு சொல்றதுக்கு புரியல எனக்கு. சில பேர் தேர்த்தம்பா சத்து தூத்தம் சொல்லுவான், ஏன் மாதாளத்தில் சொல்லுவோம், ஏன் ப்ளீஸ் பேசுங்கோ.
இப்படி எவ்வளவோ பாஷைகள் இருக்கும்போது பாழா போன அந்த பாஷையை யூஸ் பண்ணியா தண்ணியை தண்ணின்னு சொல்லணும்?
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
இப்படி தண்ணியை தண்ணின்னு சொல்லக்கூடிய அந்த பாஷையை யார்கிட்ட இருந்து கற்றுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? பாழா போன ட்ரெயின்லையும் பஸ்லையும் ஸ்கூல்லையும் போய் பேரண்ட்ஸுங்க கிட்ட இருந்து கற்றுன்னு வந்த பாஷை எந்த பாஷை? தமிழ் பாஷை. அந்த தமிழ் பாஷை என்ன பாஷைன்னு சொன்னாது?
ஆமாம் ஆமாம், ஏன் கேட்குற இந்த பாழா போன பஸ்லையும் ஸ்கூலுக்கும் போய் இவாளுடைய இந்த பேரண்ட்ஸ்லாம் வர அவட பேசி பேசி சனி அந்த பாஷை தான் மனசு நிற்கிறது, சனி அந்த பாஷை தான் மனசு நிற்கிறது, ஆத்த தீர்த்தமே போயிடுத்துனா
தண்ணியை தண்ணின்னு சொல்கிற அந்த அழகான தமிழ் வார்த்தை சார்வாள்கள் கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீச பாஷை. அது வேற என்ன பாஷை?
சனி அந்த பாஷை தான் மனசு நிற்கிறது.
அந்த வார்த்தையை டக்குன்னு யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் யூஸ் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் சார்வாள்கள் சரளமாக அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணட்டும், தப்பு கிடையாது. இப்போ தண்ணியை தண்ணின்னு சொல்கிறது நீச பாஷைன்னு சொன்னால் அப்போ சார்வாள்கள் சாமிக்கு முன்னாடியே இதை போல் பேசுறதெல்லாம் தேவ பாஷையா?
பிராமண பாஷை பேசணும், பிராமண பாஷை.
ஆமாம், தேவ பாஷை தாங்க. சாமிக்கு முன்னாடி இதை போல சாதாரண மனிதர்கள் தான் இந்த மாதிரி வார்த்தை பேசுறதெல்லாம் தப்பு. ஆனால் பாருங்க சார்வாள்கள் யாரு? அவங்க பாருங்க கடவுளை போன்றவர்கள். சாதாரண மனிதர்கள் பாவம் செய்யலாம், அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி நாடார்கள் பாவம் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். டெஃபினிஷனே கொடுத்தாரு மேடையிலேயே ஓப்பனா சார்வாள்.
நீ நாடாராவே இரு. இல்லை சாமி, நாங்கள் பாவம் பண்ணுறோமே. நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்கு. நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோட இருக்கலாம், சீட்டாடலாம்.
எதுக்காக அந்த மாதிரி ஒரு டெஃபினிஷன் மேடையில் கொடுத்தாருங்க? இப்போ பாருங்க, ஒரு சமூகத்தின் பெயரை டக்குன்னு யூஸ் பண்ண மாட்டோம் நம்ம.
ஏதாவது தேவைக்கு ஏற்ப அந்த இடத்துல ஏதாவது ஒரு நியூஸ் சம்பந்தமாக பேசணும்னு சொல்லணும்னு சொன்னால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ கூட பாருங்க, சார்வாள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை சொல்கிற விஷயத்தை குறித்து விலாவாரியாக விளக்கணுன்றதுக்காக சொல்கிறோம். ஒரு நாடார் பாருங்க, அவர்கிட்ட போய் கேட்டாராம், உங்கள் கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தராக நான் பிறக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. வேண்டாம் வேண்டாம், நீ பிறக்காத அந்த கூட்டத்தில், நீ நாடாராகவே இருந்தாராம்.
அடுத்த ஜென்மா நான் பிராமணனா பிறக்கணும்னா, வேண்டாம் வேண்டாம், நீ நாடாராவே பிறந்த. ஏன் அப்படின்னா பிராமணனா பிறந்தா கஷ்டம்டா, ஆச்சாரத்தை கடைப்பிடிக்கணும், நிறைய பிரச்சனை, நீ நாடாராவே இரு.
எங்கள் கூட்டத்தில் நீ வந்துட்டீன்னா பாவம்லாம் பண்ணுறதுக்கு எங்கள் கூட்டத்தில் ஆளோடு கிடையாது, அதனால் நீ அங்கேயே இருந்து நீ என்ன வேணா பண்ணிக்கோ. அப்போ நாங்கள் பண்ணுறதெல்லாம் பாவம் இல்லையா? பாவம் தான். அந்த பாவத்தை எப்படிங்க போக்குறது? நான் சொல்கிறேன் கேளுன்னு சொல்லி ஒரு டெஃபினிஷன் கொடுத்தாரு. அதுக்கும்
பின்ன இந்த பாவத்தை எப்படி போக்குறது? மாசம் மாசம் அமாவாசை வருது பத்தியா, 100 ரூபா வச்சுக்கோ, ஒரு 9 இன்ச்சு வேஷ்டி வச்சுக்கோ, என்ன மாதிரி பிராமணன் யாராவது இருப்பான், அவன்கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணு, சகல பாவமும் அவனுக்கு போயிடும்னு.
அதுக்கு அவர் என்ன கேட்டாராம், சரிங்க சாமி, நான் செய்கிற பாவத்துக்காக இதே போல் நீங்கள் சொல்கிற ஃபார்மாலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட வந்து முறையாக பண்ணி என் பாவத்தை உங்ககிட்ட வந்து இறக்கி வச்சுட்டு போயிடுறேன். இப்போ நான் இறக்கி வைத்த பாவத்தை உங்களுக்கு வந்து சேர்ந்துரும் இல்லைங்களா? நீங்கள் என்ன பண்ணுவேல்? எங்களுக்கு இருக்கவே இருக்கு. அதனால பிரம்ம யஜ்யம் யாகமோ ஏதோ சொன்னார்.
சாமி அப்புறம் அந்த பாவத்தை நீ எப்படி போக்கிப்பேன்னா, அதை பற்றி நீ கவலைப்படாதே. இல்லை நாங்கள் பிரம்ம யஜ்யம்னு ஒன்று பண்ணுறோம், அது பண்ணியாச்சுன்னா எங்களுக்கு சகல பாவமும் போயிடும்.
அடுத்தவர்கள் இறக்கி வைத்த பாவத்தை பாருங்க, அவங்க வாங்கி அந்த யாகத்தில் போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் ஃப்ரெஷ், மறுபடியும் பாருங்க நிறைய பேர் வருவாங்க, அவங்க செய்த பாவத்தை இறக்கி வைப்பாங்க, இறக்கி வைத்த பாவத்தை மறுபடியும் பாருங்க யாகம் வளர்ப்பாங்க, போடுவாங்க, மறுபடியும் வாங்குவாங்க, யாகம் வளர்ப்பாங்க, போடுவாங்க.
அது பண்ணியாச்சுன்னா எங்களுக்கு சகல பாவமும் போயிடும்.
இப்படியே போயிருந்தா எப்படிப்பா? இதுக்கு ஒரு முடிவு வேண்டாமா? முடிவே கிடையாது. நோ எண்டு ஃபார் சார்வாள்கள் கூட்டத்துக்கு.
பிராமணர்கள் இல்லாமல் இந்தியா இல்லை.
மேடையில் நம்ம மாமா சார் கொடுத்த இந்த விளக்கத்தை குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி விலாவரியாக பதிவு பண்ணியிருந்தோம். அந்த மேடையில் அவர் பேசின முழுசா என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடிக்கு காணொலியில் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஏன்னு கேட்கக்கூடாது.
ஏன்னு கேட்கப்படாது.
எதுக்கு ஏன்னு கேட்கணும்?
இந்த ஏன்னு கேட்டே கெட்டு போச்சு.
பெரியவா ஒரு வார்த்தை சொன்னா ஏன்னு கேட்கக்கூடாது, சொன்னா டக்குன்னு போய் செஞ்சிடணும்.
பெரியவா ஒண்ணு சொன்னா கேட்கணும், ஏன்னு எது கேட்கணும்?
என்ன செஞ்சிடணுங்க? அதாவது பாருங்க, இந்த மாதிரி நாட்கள்ல பெண்களை பாருங்க, சமையல் கட்டு பக்கம் போகக்கூடாதுன்னு சொன்னா போகக்கூடாது.
எதுக்கு சமைக்கப்படாதுன்னா படாது,
அதை குறித்து தான் சொன்னார். அதை குறித்து யாராவது ஏன்னு கேட்டீங்கன்னா
ஏன்னு கேட்கப்படாது.
ஏன் எதை சொன்னாலும் ஏன்னு கேட்கக்கூடாது, சொன்ன உடனே மறு வார்த்தை பேசாம டக்குன்னு ஒபே தி ஆர்டர்னு சொல்ற மாதிரி சார் கூட்டம் மொத்தமாக சொல்ற விஷயத்த கேட்கணும்னு சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது பாருங்க, இவங்கெல்லாம் ஏற்கனவே சொன்னதை போல சாதாரண மனிதர்கள் கிடையாது. அப்போ யாருங்கன்னு நீங்கள் கேட்கணும் இந்த இடத்துல. நீங்கள் கேட்க மறந்தாலும் கேட்கலனாலும் நாங்கள் சொல்லுவோம். அவங்கெல்லாம் பாருங்க புனிதர்கள்.
21 தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தையை பெத்துக்குங்கோ.
4-5 நண்பர்கள் ஒரு 4 செவுத்துக்குள்ள உட்கார்ந்திருந்தா கூட இதை போன்ற விஷயத்தெல்லாம் பேசுவதற்கே அச்சப்படுகிற, கூச்சப்படுகிற, தயக்கப்படுற ஒரு விஷயத்தை அசால்ட்டா சார் போற போக்கில் எப்படி மேடையிலேயே எவ்வளோ பெண்கள் இருப்பாங்க, அந்த மேடைக்கு கீழே உட்காந்து பார்க்குறவங்க இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி அடிச்சு விட்டு போனான்னு பார்த்தீங்களா?
பிராமின் டச்
முதல்ல பாருங்க, நாடாரெல்லாம் பாவம் பண்ணவங்கன்னு சொல்லி அவங்கள வம்பு சண்டைக்கு இழுத்தாங்க. இப்போ பாருங்க, சத்திரியர்கள் ஒட்டுமொத்தமாகவே இதை போல அந்த காலத்துலேருந்தே ஏன் பண்ணாங்க, அவங்களும் இருக்கிறார் வம்பு சண்டைக்கு. இப்படி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாமல் ஓப்பன் மேடையில் இவர் கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட்டை குறித்து நம்ம ஒரு காணொலி பாருங்க, அப்பவும் விலாவரியாக பதிவு பண்ணியிருந்தோம். சாரு கொடுத்த இந்த டெஃபினிஷன்லாம் ஊருக்குள்ள ஒரு மானசர் ஒருத்தர் சுற்றி நிற்காரு. அவர் வந்து டைரக்டர்னு வேற யாரும் சொல்லலை, அவர் தான் சொல்லி சுற்றி நிற்காரு. அந்த டைரக்டர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்தா ஃபீலிங் அவர் மனசு எப்படி ஃபீலிங் ஆகி எப்படி ஃபீல் பண்ணணும்னு தெரியாதே, எப்படி ஃபீல் பண்ணுவார்னு தெரியலன்னு இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் யாருக்கு வரும்னு நம்ம சொல்லும் போதே யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்களே?
தெரியாது தெரியாது தெரியாது.
தெரியாதா? அவர் ரொம்ப ஃபேமஸுங்க. ஊருக்குள்ள போய் அவர் பேரை சொன்ன உடனே அச்சோ அவரா,
பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
அதுதான் கிடையாது. அவர் பேரை சொன்னா அவர்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கோன்னு சொல்ல மாட்டாங்க. அவர் பேரை சொன்ன உடனே டக்குன்னு அடுத்து வர வார்த்தை,
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஏன் அவர் பேரை சொன்ன உடனே அடுத்த வார்த்தை இந்த வார்த்தையை சொல்லுவாங்கன்னு சொன்னா அதுக்கு காரணம் அவர் எடுத்த பேர் அதை போல. அப்படி ஊர் உலகமே வாய் பிளந்து ஆச்சரியப்பட்டு நிற்கக்கூடிய அளவுக்கு உண்டான பேர் எடுத்த அவர் காதுல பாருங்க, இந்த மாதிரி சாரு சொல்ற விளக்கம்லாம் விழுந்ததுன்னா என்ன ஆகுங்க?
உங்களோட பாயிண்ட்டை ஸ்ட்ரைட்டா சொல்லு. உன் ஜாதியில இருக்க பிரச்சனை பேசாம எதுக்கு இன்னொரு ஜாதியை பேசுறேன்னு சொல்லுவேன்.
ஒன்றும் ஆகாது. அநேகமாக பாருங்க, அவர் சொல்ற வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி தோண்டி எடுத்து வந்து சார் சொல்றதெல்லாம் உண்மைதான்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அதை குறித்து ஒரு திரைப்படம் எடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாருங்க, இதற்கு முன்பாக எடுத்த திரைப்படங்கள்லாம் பாருங்க, அதே போல வரிசை கொண்ட திரைப்படங்கள் தான். நம்ம ஜி எடுத்த, சாரி மோகன் ஜி எடுத்த திரைப்படங்கள்
வேர்ல்டு மூவிஸாக மாறுது அந்த படங்கள் எல்லாமே.
அவர் ஒரு ஓரமாக உட்காந்து இதே போல திரைப்படங்கள் எடுத்துகிட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க, இப்போ சார்வாள்கள் இந்த மாதிரி மேடைகளில் இந்த மாதிரி விஷயங்களில் விலாவரியாக கொடுக்குற விளக்கங்களில் தொடங்கி சாமிக்கு முன்னாடி இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணது எல்லாமே இந்த வாழ்வியல் முறையில் தான் போய் சேருமா? சரி, வாழ்வியல் முறையில் போய் சேர்றது கூட இருக்கட்டும்ங்க. இப்படி போய் சேரக்கூடிய இந்த வாழ்வியல் முறையானது எல்லாமே 100 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் கட்டமைக்கப்பட்டதுன்ட்டு சொல்றாங்களே, எதுங்க? சாதி கட்டமைப்பு, கேஸ்ட் சிஸ்டம், இது எல்லாமே பாருங்க சமீபத்தில் கிட்டக்க தான் பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட சிஸ்டம்ஸ் இதெல்லாம். யாராவது கேட்பாங்க, என்னங்க யாரோ ஒருத்தர் ஒரு பத்திரிகையில் இதை போலாம் ஒரு கட்டுரை எழுதிட்டாங்கன்னா அதெல்லாம் உண்மையாயிருமா அப்படின்னு சொல்லி. இப்போ போகிற போக்கில் பத்திரிகையில் யாரோ ஒருத்தர் எழுதிட்டு போகிற கட்டுரை கூட விட்டுட்டு போயிடலான்னு வச்சுக்கோமே. ஆனால் பாருங்க, இது குறித்து தீர்ப்பே சொல்லியிருக்காங்களே. அனிதா சுமந்த் அவர்கள், அவங்க ஒரு நீதிபதி, அனிதா சுமந்த் என்கின்ற நீதிபதி ஓப்பன் கோர்ட்ல தீர்ப்பே சொன்னாங்களே, இப்போ இருக்கிற இந்த சாதி கட்டமைப்பு, காஸ்ட் சிஸ்டம் எல்லாமே 100 ஆண்டுகளுக்கு முன்பாக பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் உருவாக்கியது என்று. அப்ப பாருங்க, நீதிமன்றத்தின் மூலமாக அதிகாரப்பூர்வமாக தீர்ப்பே வந்துடுச்சு, இது எல்லாமே 100 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட சிஸ்டம் அப்படின்னு சொல்லி. அப்போ சார்பாளர்கள் கூட்டம் இந்த மாதிரி அடிச்சுக்கிறாங்க இல்லைங்களா, ரெண்டு பேரும் பிரிஞ்சு வடகலை தென்கலைன்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் கூட கட்டமைப்பு, சாதி கட்டமைப்பு அப்படின்ற ஒரு இடத்துக்கு தானே போகும். கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தானே உருவானது இதெல்லாம். சனாதன தர்மம்னா என்னன்னு கேட்டால் அது தர்ம நெறி, அது ஒரு வாழ்வியல் முறை. சரிங்க, இந்துத்துவான்னா என்ன? அதுவும் வாழ்வியல் முறை. அது மதம் சார்ந்தது அல்ல, அது ஒரு வாழ்வியல் முறையை சார்ந்தது. அந்த வாழ்வியல் முறையை தூக்கி கையில் தலையில தூக்கி கொண்டாடக்கூடிய கூட்டம் பாருங்க, இந்த கூட்டங்கள் தான். அப்போ இந்த கூட்டம் கொண்டாடக்கூடிய இந்த சாதி கட்டமைப்பு என்பது எல்லாமே சமீபத்தில் கிட்டக்க பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கியது அப்படின்னு தீர்ப்பே வரும்பொழுது, 100 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவான இந்த வாழ்வியல் முறையை எதுக்காக கொண்டாடணும்? 20,000 புத்தகம், சாரி 21,001 சமீபத்தில் தந்தை பெரியார் அவர்களை குறித்து படிச்சுன்னு காணாம், அப்படியே தான் சொன்னார். 20,001 புத்தகத்தை படித்து கரைச்சி குடிச்சு மண்டக்குள்ள வச்சு மூளையில வச்சு தச்சின்னு சுத்தி நிற்கிற தற்குறி மலையோ அல்லது தற்குறி மலை போன்ற நபர்கள் ஆவுன்னா டக்குன்னு முன்னாடி வந்து மைக்குக்கு முன்னாடி பிரஸ் மீட்டை கூட்டி அந்த மாதிரி விளக்கத்தை கொடுக்குறோன்ற பேர்ல மைக்குக்கு முன்னாடி எடுக்கிற தற்குறி மலையோ தற்குறி மலை போன்ற நபர்களோ பெலாவாரியான விளக்கத்தை கொடுப்பாங்களா? என்ன பாருங்க, ரங்கராஜி சார் போன்றவர்கள் என்ன கேட்பாங்க, ஏங்க நாங்கள் காலங்காலமாக படிக்கிறோங்க,
அவன் வந்து காலகாலமா படிச்சுட்டு இருக்கான். நீங்க பஞ்சாயத்து பண்ணி அடிச்சா கூட பேசாம ஓரமா உட்காந்துருப்பானே தவிர சபிக்க கூட மாட்டான்.
எங்க கூட்டத்தின் மீது இருக்கிற மரியாதையெல்லாம் நீங்க குலைக்க முடியாது.
பிராமணர்கள் மீதான மரியாதை நீங்க எல்லாம் குலைக்க முடியாது. அது வந்து எழுமைக்கு மேமா.
இவங்க கூட்டத்தின் மீது கொண்டுள்ள மரியாதையை யாரும் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்து குறைக்கவோ குலைக்கவோ வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்களே போதும். தண்ணின்னு சொல்லிட்டே ஐயோ என்ன மாமி தண்ணியை தண்ணின்னு சொல்லிட்டே அப்படின்ட்டு தமிழ் மொழியை குறித்து பேசின அந்த இடத்துல இருந்து இட்லி வடை போண்டா பஜ்ஜிலேருந்து அதிலும் முக்கியமாக தோசைக்காக வந்த தோசையை முதல்ல நான் தான் திம்பேன், நான் தின்னதுக்கு அப்புறம் மீதியை நீ தின்னுன்னு அதை போல அடிச்சுக்கிறதுல தொடங்கி சாமிக்கு முன்னாடியே இந்த மாதிரி வார்த்தைகளால் அர்ச்சனை பண்ண ஒட்டுமொத்தமான விஷயத்தை மொத்தமாக சேர்த்து பார்க்கும்பொழுது இந்த கூட்டத்தின் மீது கொண்டுள்ள மரியாதையை வேற யாரும் குறைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்களே போதுமே. இதே இடத்துல பாருங்க ஒரு சின்ன கற்பனை, அதாவது சாமிக்கு முன்னாடி அவாள்களை தவிர்த்து வேற எவாள்களாவது இந்த மாதிரி வார்த்தைகளால் சாமிக்கு முன்னாடி அர்ச்சனை பண்ணி கலாட்டா பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? முதல்ல எல்லாம் தெரிஞ்ச ஏலக்கா, எல்லாம் தெரிஞ்ச ஏலக்காவா ஏகாம்பரம்னு நினைக்கிறோம். ஆமாம், எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் தற்குறி மலையான் கூட்டம் கட்சி என்ன பண்ணியிருப்பாங்க? ஐயோ, சாமி இழிவுபடுத்திட்டாங்களே. திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ற வரைக்கும் இப்படிதான் நடக்கும்ன்றோம். அப்போ இவங்க இதை போல சாமிக்கு முன்னாடி பேசுறாங்களே, அவங்களாம் சாதாரண மனிதர்களே கிடையாதுங்க. நீங்க தான் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, சீக்வன்ஸ் அப்படியே வரிசையா
நாளைக்கு பிறக்க போற குழந்தை பிளேடு பக்கிரியா பிறக்குமோ, பிக் பாக்கெட்டா பிறக்குமோ, ரவுடியா பிறக்குமோ தெரியாது. அதனால தான் ஆயிரம் காலத்து பயிர் குலம் கோத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணி சொல்லியிருக்கா.
அடுத்தவங்க பாவத்தை மொத்தமாக வாங்கி யாகத்தில் போட்டு அந்த பாவத்தை இறக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த சக்தி கொண்டவர்கள். அதே மாதிரி பேபி குழந்த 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 விஷயத்துல எப்பேற்பட்டவர்கள்னு சார் சொன்னாரே. ஸோ அதனால சராசரி மனிதர்களை காட்டிலும் சர்வ வல்லமை படைத்த சக்தி கொண்ட இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க எது பண்ணாலும், சாமிக்கு முன்னாடி எது பண்ணாலும், நாங்கள் கேடி ராகவனை குறித்து எதுவும் சொல்லுங்க, இந்த கூட்டத்தை குறித்து சொல்கிறோம், எதுவுமே சாமிக்கு முன்னாடி எப்படி பண்ணாலும் தப்பே கிடையாது.
பிராமின் டச் இருக்கணுங்க.
ஆனால் எது தப்பு தெரியுங்களா? அதை பாருங்க, இந்த காணொலிக்குள்ள சொல்ல மாட்டோம். அந்த தப்பும் பாருங்க தற்குறி மலையை குறித்து தான். அது என்னன்றதை பாருங்க, நாளைக்கு வெளியிடும் காணொலியில் சொல்ல போகிறோம். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ளே வந்த எல்லா எல்லா சராசரி மனிதர்களை காட்டிலும் இந்த காணொலிக்குள்ள வந்த ஒரு பயங்கரமான இதே போல கூட்டத்தை சேர்ந்தவங்களை குறித்து நீங்கள் என்ன அப்படின்னு உங்க கருத்துல நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.